பழைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் இன்றைக்கு புதிய வாசகம். ஏன்னா மரங்கள் தான் இயற்கையுடைய கொடை. இயற்கை அன்னையின் மடியில் தவழ்ந்த முதல் குழந்தை யாருன்னு சொன்னா அது மரம்தான். ஆனால் மனிதர்கள் சுயநல நோக்கோடு காடுகளை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொருட்பால் பற்றுக்கொண்டு காடுகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கைக்கு பணம் தேவைதான். அடிப்படைக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், பணம் தேவைதான். ஆனா பொருள் மட்டுமே வாழ்க்கை அல்ல. வாழ்வதற்கும் பொருள் வேண்டும், வாழ்வதற்கும் பொருள் வேண்டும். அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம் இல்லாதவர் பிணம், பணம் இல்லாமலே வாழும் பணம் இல்லாத மலர், வேறற்ற மரம், அழகற்ற பெண், உயிரற்ற உடல் என்றெல்லாம் சொல்லுவார்கள். செய்க பொருளை என்று கூட சொல்லுவார்கள். அப்போ நம்முடைய சந்ததிக்காக நாம் பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். அது மாத்திரம் கடமை அல்ல. நம்முடைய வருங்கால சந்ததி ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் மரம் வளர்ப்பது ஒரு முக்கியமான கடமை. இன்றைக்கு தொழிற்சாலைகள், தொழில்கள் எல்லாம் பெருகிவிட்டன. போக்குவரத்து சாதனங்கள் வெளியிடுகின்ற அந்த நச்சு புகைகளிலிருந்து இந்த தாவரங்கள் வெளியிடுகின்ற ஆக்சிஜன் தான் அதை சுத்தம் நமக்கு சுத்தப்படுத்தி தருகிறது. ஆகவே மரம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. விலங்குகள், பறவைகளுக்கு தங்குவதற்கு நிழலை தருவது மரம். அதுதான் நிழலின் அருமை வெயிலே தெரியும் என்று சொன்னார்கள். மரங்கள் மரம் மழையில் மழையை தருவதற்கு பயன்படுகின்றன, மண் அரிப்பை தடுப்பதற்கு பயன்படுகின்றன. இன்னைக்கு இதை விட நிறைய தாவரங்கள், மரங்கள் மருந்தாக கூட பயன்படுத்த.